பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த காலை பொழுது, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் சோர்ந்து போகாதுங்க. நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம அதை கடந்து போய்தான் ஆகணும். பிரச்சனை விட்டு விலகி ஓட முடியாது. பிரச்சனை வழியாக நடந்து போகணும். நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கக்கூடாது, நம்ம கூட இருக்கிற ஆண்டவரை பார்க்கணும். அவர் நம்முடைய பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர். இல்லை, எனக்கு வரக்கூடிய பிரச்சனை பயங்கரமாக இல்லை, சுனாமி மாதிரிலாம் இருக்குது. சுனாமியை கூட தன்னுடைய வார்த்தையினாலே அடக்கி போடுகிற தேவன் அவர். இயற்கையை தன்னுடைய கரத்திற்குள் அடக்கி வைத்திருக்கிறார்ல, பிறகு எதுக்கு பயப்படணும்? வேத புஸ்தகத்தில் சங்கீதம் 59:16 ஒரு பக்தன் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார் பாருங்க. அவர் சொல்லுகிறார், எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தாவே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு அடைக்கலமும் தஞ்சமும் ஆனீர் என்பதாய் சொல்லுகிறார். நெருக்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு நெருக்கமான சூழ்நிலை வரும். பாருங்க, இந்த தாவீது அவருக்கு ஒரு பெரிய நெருக்கம் இருக்கிறது. தேசத்தை ஆளுகிற சவுல் என்கிற ராஜா தாவீதின் மீது பொறாமை கொண்டு அவரை அழிக்கும்படி கொல்லும்படி தன்னுடைய சேவகரை அனுப்புகிறான். ஒரு இராணுவம் வருகிறது. ஒரு மனிதனை அழிப்பதற்கு ஒரு தேசத்தினுடைய இராணுவமே வருகிறது. ஆனால் அந்த சமயத்தில் தான் தாவீது இந்த பாடலை பாடுகிறார். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தர் எனக்கு அடைக்கலம், அவர் என்னை பாதுகாத்து கொள்ளுகிறவர். அதே மாதிரி கர்த்தர் அவரை பாதுகாத்தார். ஒரு தேசத்தின் இராணுவமே அவரை தேடி கண்டுபிடிக்க முடியலை, கை வைக்க முடியலை. தேவனுடைய பாதுகாப்பு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவன் இருக்கும்போது இந்த பிரச்சனை குறித்து ஏன் பயப்படுறீங்க? வீட்டுக்குள்ளே நெருக்கமா, குடும்பத்துக்குள்ளேயே நம்ம யாரை நேசிக்கிறோமோ அவங்க மூலமாகவே நெருக்கம் வருதே, வேதனை வருதே, சோர்வை கொண்டு வர்ற மாதிரி செய்கிறாங்களே, வீட்டுக்குள்ளே நெருக்கம். வேலைக்கு போகணுன்னு நினைச்சாலே கஷ்டமாக இருக்குது. அங்கே நெருக்குகிற மனிதர்கள் இருக்கிறாங்க, என்னை ஒடுக்க நினைக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க, நெருக்கமாக இருக்குது. அதனால் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. பிஸ்னஸுக்கு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. கடன்காரங்க நெருக்கிறாங்க. நான் அதை பணத்தை கொடுத்து முடிக்கணுமே, அவங்கெல்லாம் வந்து வந்து நின்று என்னை நெருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
வசிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல நெருக்கம், பொல்லாத மனிதர்களால் வரக்கூடிய நெருக்கம், பயமுறுத்தல்கள், ஒரு நெருக்கமான சூழ்நிலை, உங்களை அழிச்சிடணும், முடைக்கிறணும், இல்லாமல் பண்ணிடணும், வேலை விட்டு விரட்டிடணும், உங்கள் பிஸ்னஸை முடைக்கிறணும், ஊழியத்தை அழிச்சிடணும், அந்த மாதிரி ஒரு நெருக்கத்தை கொடுக்கிற மக்கள் எழும்பி இருக்கிறாங்களா? கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம். பயப்படாதங்க. நெருக்கமான சூழ்நிலை வரும், அது கடந்து போய்விடும், நீங்கள் அதை தாண்டி போவீங்க. தாவீது நெருக்கமான சூழ்நிலையில் இருந்தார். ஒரு இராணுவமே தேடுனா, ஒரு ராஜாவே கொல்ல தேடினா எப்படி இருக்கும் இல்லை? அந்த நெருக்கத்திலையும் தாவீதை கர்த்தர் பாதுகாத்தார். உங்களை காத்து கொள்ள மாட்டாரா? இந்த சூழ்நிலை மாறி எப்படி மாறிச்சு? எந்த அதிகாரத்தில் இருந்த சவுல் ராஜா அவரை கொல்ல தேடினாரோ அவரை தேவன் அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல கொண்டு போய் தாவீதை உட்கார வச்சுட்டார். இப்போ அவர் ராஜாவா இருக்கக்கூடிய அளவிற்கு. அதுதான் கர்த்தர். எந்த இடத்துல நீங்க நெருக்கப்படுறீங்களோ அதே இடத்துல நீங்க மேன்மைப்படுத்தப்படுவீங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்க கண்களுக்கு முன்பாக தங்களை உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பயப்படாதங்க. என் ஊழிய பாதையில கூட எத்தனையோ நெருக்கம் வந்தது. நெருக்கினாங்க, அழிச்சர்னு நினைச்சாங்க, முடைக்கிறணும்னு நினைச்சாங்க. அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவர் தஞ்சம், அவர் அடைக்கலம். ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம், நீர்தான் என் தஞ்சம் அப்படின்னு சொல்லுங்க. எல்லா காரியமும் சூழ்நிலைகள் மாறிடும். சொல்றீங்களா? இருதயத்துல கை வைங்க. மகளை உன்னை தான், மகனை உன்னை தான் சொல்ல இருதயத்துல கை வச்சு, ஆண்டவரே இந்த நெருக்கமான சூழ்நிலையில நீங்க தான் எனக்கு அடைக்கலம், நீங்க தான் எனக்கு தஞ்சம். தாவீதை காத்து கொண்ட ஆண்டவர் என்னையும் காத்து கொள்ளுவீங்க, நான் விசுவாசிக்கிறேன். இந்த சூழ்நிலைகள் மாறும், இதை நான் வெற்றியோடு கடந்து செல்லுவேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.